வணக்கம், இது உங்கள் வேல்செக் சேனல். நான் உங்கள் வேல்முருகன். ஆல்ரெடி நம்ம பிஸ்னஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாஸ்ட் ஒரு 6 இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். Vels LED TV நம்மளோட ஓன் பிராண்டில். லாஸ்ட் இயர் தான் கிட்டத்தட்ட ஒரு 23 மாவட்டத்தில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் போட்டு ஆல்ரெடி பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. பட் இப்போ வந்து நாங்கள் என்னென்னா பிஸ்னஸை இன்னும் கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணலாம், விரிவாக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் இந்த ஒரு வீடியோ போடுறேன். ஆல்ரெடி இருக்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், புதுசாக வர டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாத்துக்கும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், சில கம்பெனி. இப்போ ஆல்ரெடி நாங்கள் பார்த்தீங்கன்னா first time only for 1 lakh, 1 லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் போதும், நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்குறோம், பேக் அண்ட் சப்போர்ட்டு எல்லாமே நான் பண்ணித்தரோம், அந்த மாதிரி தான் பண்ணோம். பட் அது ஓரளவு போச்சு. பட்டு ஸ்டில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் ட்ரெண்டை மாற்றி ஒரு சில ஆப்ஷன்ஸ் அதிலே இன்க்ரீஸ் பண்ணி சில ஆப்ஷன்ஸ்லாம் distributor, super stockist, C and off இந்த மாதிரிலாம் போட்டு பண்ணலான்னு பிளானில் இருக்கோம். ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிபியூட்டராக வரவங்களுக்கு ஒரு சூப்பர் ஆப்ஷன் என்ன பண்ணுறோன்னா, இது வரைக்கும் எந்த ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் நம்ம கிரெடிட் கொடுக்கல. என்னென்னா பேமெண்ட் பே பண்ணால் மட்டும் தான் நம்ம மெட்டீரியல்ஸ் அனுப்பிச்சோம். That is first time ஒரு கிரெடிட் லிமிட்டும் கொடுக்குற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு என்ன அப்படின்னா, இப்போ ஆல்ரெடி நம்ம 1 லேக் வந்து ஃபிக்ஸ் பண்ண வந்து இப்போ 2 லேக்காக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மினிமம் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக உள்ளே வரணும் அப்படின்னா 2 லேக்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கணும். ப்ளஸ் அவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்குற மெட்டீரியல் வந்து 3 லேக்ஸ் மெட்டீரியல் கொடுக்குறோம், 3 லட்ச ரூபா. இந்த 3 லட்ச ரூபா ஸ்டாக்கை வந்து அவங்க கண்டினியூஸ்லி மெயின்டைன் பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் வந்து அந்த 1 லேக் கொடுத்ததுக்கு யாரும் வந்து ப்ராப்பராக ஸ்டாக்கு மெயின்டைன் பண்ணல. இப்போ வந்து இந்த 3 லேக்ஸ் ஸ்டாக்கு கம்பல்சரி மெயின்டைன் பண்ணணும். இந்த 3 லேக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் 2 லேக்ஸ் மட்டும் கட்ட போகிறீங்க. நம்ம கம்பெனிலேருந்து 3 லேக்ஸ் உங்களுக்கு ஸ்டாக் கொடுக்க போகிறோம். இந்த பேலன்ஸ் 1 லேக் அப்படின்றது நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபஸ்ட்டு 1 வீக் டு 15 டேஸ் அந்த மாதிரி ஒரு கிரெடிட் டேஸ் கொடுப்போம். அந்த டேஸில் விற்றுட்டு திரும்பவும் மெட்டீரியலாக தான் எடுக்கிறோம். இப்போ திரும்ப நீங்கள் ஆக்சுவலாக என்னென்னா திரும்பவும் நீங்கள் அந்த 1 லட்ச ரூபா உங்களுக்கு பே பண்ண போகிறீங்க, திரும்பவும் 1 லட்ச ரூபா நம்ம மெட்டீரியல் கொடுக்க போகிறோம். அப்போ எப்பயுமே உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் 2 லேக்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்கள்கிட்ட ஸ்டாக்ஸ் அப்படின்றது ஒரு 3 லேக்ஸ் இருக்கும். இது என்னென்னா நிறையா ஊரில் வந்து கஸ்டமர்ஸு டீலர்ஸ் கேட்குறப்ப ஸ்டாக்ஸ் எங்களால் ப்ராப்பராக வந்து சப்ளை பண்ண முடியல. அந்த ஒரு ரீசனுக்காக வேண்டி தான் இந்த ஆப்ஷனே மெயினாக நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ எந்த ஊரில் ஸ்டாக்ஸ் கேட்டாலும் நாங்கள் இமீடியட்டாக கொடுப்போம். ஏன்னா நடுவில் வந்து அந்த ஸ்டாக்ஸ் கொடுக்க முடியாமல் தான் சிலது நம்ம டேரெக்டாக Madurai, நம்ம திண்டுக்கல்ல, சென்னை அந்த ஆஃபீஸில் தான் டேரெக்டாக ஸ்டாக் கொடுத்தோம். இப்போ இனிமேல் எல்லா ஊர்லேயும் டிஸ்ட்ரிபியூட்டர் கண்டிப்பாக இதை வந்து ஒரு 10 to 15 டேஸில் பிளான் பண்ணலான்னு இருக்கோம். இந்த 10 to 15 நாளில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா அந்தந்த ஊரில் டிஸ்ட்ரிபியூட்டர் சப்ளை பண்ண மாதிரி இருக்கும். இன்னொன்று, இதுக்கு மேலே வந்து இந்த ஒவ்வொரு ஊரில் ஒரு ரேட்டு அந்த மாதிரி எந்த கான்செப்ட்டும் இருக்காது. எல்லாருக்கும் ஒரு ரேட். இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் Vels TV நீங்கள் திண்டுக்கல்லில் எடுத்தாலும் அந்த ரேட்டு தான், சென்னையில் எடுத்தாலும் அந்த ரேட்டு தான், கோயம்புத்தூரில் எடுத்தாலும் அந்த ரேட்டு தான், ஈரோட்டில் எடுத்தாலும் அந்த ரேட்டு தான். ஆக்சுவலாக ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் அப்படின்றது இருக்கும். இந்த ப்ரைஸில் தான் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ண போகிறோம். ஆல் டீலர்ஸ், எந்த டீலர்ஸ்னாலும் டிஸ்ட்ரிபியூட்டர்னாலும் இதே ப்ரைஸ்லாம் மெயின்டைன் பண்ணோம். இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி தான் நம்ம பிஸ்னஸே ஒரு ஷெட்யூல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
அதே மாதிரி ஸ்கீம்ஸும் கண்டிப்பாக கொடுப்போம். என்ன ரீசனா, இப்போ இந்த 3 லேக்ஸோட கிடையாது, மினிமம் ஒரு மாதத்தில் மினிமம் ஒரு 5 to 10 lakhs அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிஃப்ட்ஸு ப்ளஸ் டூர்ஸ் அந்த மாதிரி ஆஃபர்லாம் இதெல்லாம் நாங்கள் அடுத்தடுத்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் பிஸ்னஸை எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஃபாஸ்ட்டாக க்ரோத் பண்ணி பண்ணுறீங்களோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அதுக்கான பெனிஃபிட்ஸ் இருக்கும். இன்னொன்று, இப்போ ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணவங்க கொஞ்சம் இல்லை சார் எங்கள் ஏரியாவில் ஸ்லோவாக இருக்குது அந்த மாதிரி ஃபீல் பண்ணவங்களுக்கும் இப்போ ஜஸ்ட் ஒரு தடவை எடுத்துட்டோம், மினிமம் ஒரு 50 lakhs 1 crore எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டோட்டல் ஸ்டாக் மூவ் ஆகிற வரைக்கும் கண்டிப்பாக இன்டர்சேஞ்ச். இப்போ என்னென்னா Madurai யில் வந்து மெட்டீரியல் ஃபுல்லாக மூவ் ஆயிடுச்சு, பட் ஆனால் வந்து திருப்பூரில் வந்து ஸ்டாக் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக திருப்பூரில் இருக்க ஸ்டாக்கை Madurai மூலமும் மூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸோ எல்லாம் பண்ணுவோம். இன்னொன்று அட்வர்டைஸ்மெண்ட்ஸு, இங்கே இருக்க எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் நம்மளால் பேசிக்ஸில் என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அது எல்லாம் பண்ணுவோம். அது இல்லாமல் நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு தனி ஒரு டீமே வச்சுருக்கோம். அதனால் உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட், இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி Vels TV run பண்ணுறீங்க அப்படின்னா அதை நிறைய டெய்லியே ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி விரும்புனீங்கன்னா அதுக்குமே நம்ம ஸ்பெஷல் எஃபோர்ட் எடுத்து பண்ணித்தரோம். அது வந்து ஒன்லி ஃபார் பேயபிளில். அதனால் நீங்கள் போடுற பணத்துக்கு எந்த விதமான நஷ்டமும் இருக்காது. சில பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா சில பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 3 months இருந்துச்சு, எங்களுக்கு இவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு அவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. நம்ம பிஸ்னஸை பொறுத்தவரை 100% லாஸ் கிடையாது. ஆக்சுவலாக 0% லாஸ், லாஸே கிடையாதுன்னு வச்சுங்களேன். கண்டிப்பாக நீங்கள் போடுற பணத்துக்கு எந்த ஒரு விதத்துலையும் வந்து கண்டிப்பாக கம்பெனி வந்து ஃபுல் பொறுப்பு எடுத்துக்கும். நீங்கள் போகிற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 100% எந்த வித நஷ்டமாகாத அளவுக்கு என்னென்ன பேக்கெண்டில் பண்ணணுமோ அந்த வேலைகள் எல்லாமே பண்ணி கொடுப்போம். இன் ஃபியூச்சரில் Vels TV ஒரு பெரிய லெவலில் வர்றப்ப கண்டிப்பாக என் கூட இருக்கவங்களும் நல்ல ஒரு பெரிய லெவலில் வருவீங்கன்னு நம்புகிறோம். அதனால் கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட HR number கொடுத்துருக்கோம். அவங்கள ஃபாலோ பண்ணி நீங்கள் இதை பற்றி இன்னும் ப்ரீஃபாக டீட்டெயில்ஸ் வேணாலும் தாராளமாக அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.